ஏய் எல்லாரும் வாங்க பஸ் வந்துச்சு பார் சீக்கிரம் வாங்க யோ மணி அது நீம்மா லேட்டா சரி என்ன வெண்ணக்கல்லல சட போட்டுட்டு வந்திருக்க நம்ம சேப்பக்கல்லல தான போணும் சீக்கிரம் சட்டை மாத்திடு சரி சரி ஒரு சாமி சாங்கா போடு அப்பதான் எல்லாம் வருவாங்க ஆமாமா எல்லாம் எங்க இருக்கும்போதெல்லாம் அம்மன் சாங்குகள் கேப்பீங்க ரெண்டு ஊர் தள்ளி போனப்புற வெறும் அந்த குட்டுப்பட்டா கேப்பீங்க இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சது தானே சரி சரி இருமா உங்களுக்கு அம்மன் சாங்கவே போறேன் அப்பாடி எல்லாம் கிளம்பி வந்துட்டோம் என்ன சின்னப் புள்ளே நீனும் मामீரும் வரீங்களா ஒரு டிக்கெட் 3000 ரூபாய் மொத்தம் 6000 ரூபாய் நீ 2000 தான் குத்திட்டாய் மீதி

ஏய் டிரைவரே கோயிலுக்கு போம்பா இதெல்லாம் கண்டிப்பா கட்டியே ஆகும் இல்லனா நம்ம ஊருக்கு பாதுகாப்பே இல்ல டிரைவரா டிரைவரண்ணா நடுல வந்து உட்காருங்க டிரைவரண்ணா ஏமா எதுக்கு என்ன கூப்பிடுறீங்க எங்கள பத்திரமா நீங்க தான் இழுத்து போப்பீங்க அதனால உங்கள உட்கார வச்சி ஒரு தேங்காவை எடுத்து உங்க நடு மண்டையில உடைச்சி அதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு மாலைய போட்டு ஒரு சூடத்தை காட்டி தான் நான் போறேன் சீக்கிரம் வந்து உட்காருங்கண்ணா ஏமா

நண்பர்களே பார்த்துட்டு நாரேக்காக எத்தனை